அல்லா என்னை நேசிக்கிறான் அல்லா உங்களை நேசிக்கிறான் அல்லா நேசித்தவர்களைத்தான் இந்த செய்தியை அல்லா கேட்குமாறு ஆக்குவான் அபிஷேக் அல்லா உங்களை நேசிக்கிறான் அல்லாவுடைய நேசத்தில் இருந்து நாம் விடுபடவில்லை இன்னும் நெருங்குங்கள் அல்லாவிடத்தில் இன்னும் அல்லாஹுடைய நேசத்திற்காக போராடுங்கள் அல்லா நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நேசிப்பவர்களை இறுதியாக இந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன் அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருபோதும் நோவினை செய்ய மாட்டான் அசுலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை துளைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது

அவனை நேசிப்பவரை அல்லாஹ் நெருப்பில் வீச மாட்டான் அல்லாஹ் ஒரு போதும் அவரை நேசிப்பவரை அவனை நேசிப்பவரை நரகத்தில் அல்லாஹ் வீச மாட்டான் அல்லா நேசிப்பவரை ஒருபோதும் அல்லா நரகத்தில் வீச மாட்டான் الله رب العالمين الكلبيه يتطبق يتكل كل كليه كليه الله خير وري وداه اقول قولي هذا استغفر الله لي ولك السلام عليكم ورحمه الله وبركاته